நான் என்ன சொல்கிறேன், ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன கான்செப்ட் தான். நான் ஒரு சின்ன அட்வைஸ் பண்ணுறேன். இந்த வியாபாரம் பண்ணியிருக்கேன், இவ்வளோ கோடி வந்திருக்கு, ரெண்டாயிரம் லட்சம் கோடி எனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீ மக்கள்கிட்ட வா. நீ சரியான ஆம்பளைனா மக்கள்கிட்ட வா. உன்னைய முகத்திரையே கிழிப்பேன். உன்னைய மட்டும் இல்லை, ஐம்பத்தி மூணு பேருடைய முகத்திரையும் கிழிக்கத்தான் செய்வேன். நான் விடவா அந்த பேப்பரை வெளியே? உன் மூத்த பொண்ணு செத்துச்சா அதோட போட்டா நான் தரவா? என்னைய பற்றி அவங்க அவன்கிட்ட போய் கேட்குறியாங்க. காசை கொடுத்து ஏயா செலவழிக்கிற? அவன் ஒரு ஆளுன்னா அவன்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்க. நான் என்ன, என் பேக்ரவுண்ட் என்ன, எனக்கு எத்தனை பேர் என்னென்ன செய்கிறாங்க எல்லாம் கேட்டு என்ன நீ என்ன என்ன பண்ண போகிற? நான் எவனையாவது இந்த மாதிரி கோடிக்கணக்கில் ஏமாத்திருக்கானா? வா பார்க்கலாம். அவன் உன்ட்ட சொன்னான் பாரு, அவனும் கோடி வாங்கி ஏமாத்திருக்கான். ஐயா, காவல்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இவர் மேலே லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்து கா ஏர்போர்ட்ல எல்லாம் அலர்ட் பண்ணுங்க. இவங்க குடும்பத்தை யாரும் உங்கள் குடும்பமோ இவரோ இவரை சார்ந்தவங்களோ யாரும் வெளிநாடு தப்பி செல்லக்கூடாது. Scam Tv நேயர்களுக்கு வணக்கம். கடந்த வீடியோவில் நிறையா பேசியிருந்தேங்க, நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தேன். மக்கள் இன்னும் பணம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, இன்னும் நம்பிக்கிட்டே இருக்காங்க. எப்போ வரும் எப்போ வரும்னு கேட்குறாங்க. அது வராதுங்க, அது மோசடிங்க. அவர் முழுக்க முழுக்க உங்களை மோசடி பண்ணியிருக்காரு. இவர் மட்டும் இல்லை, எல்லா செல்லர்களுமே மோசடி தான் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பணத்தை கொடுத்த பணத்தை வாங்குறதுக்கு பாருங்கள் மக்களே. இன்னும் முட்டாள்தனமாக இருக்காதீங்க. அவன் ஆட்டு மந்த மாதிரி நம்மளை ஆட்டி வைக்கிறான். இந்த பூம் பூம் மாடு இப்படி சொன்னால் கேட்கும், அப்படி சொன்னால் கேட்கும்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி தான் நீங்களும் நானும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். அவன் சொல்கிறதெல்லாம் இன்னைக்கு நாளைக்குங்கிறான். நான் வீடியோ போட்டோன்னே உடனே ஒரு மெசேஜ் அனுப்புகிறான், எல்லாம் மொத்தமாக கொடுப்போம், கிஃப்ட் மணியும் ஃபண்டும் மொத்தமாக கொடுப்போம்னு சொல்லி உங்களை டைவெர்ட் பண்ணுறான். அது தவறு. அவர் முழுக்க முழுக்க தலைமறைவாகிவிட்டார். இப்போ வெளிநாடு செல்ல தப்பிக்க போகிறாரு. கூடிய விரைவில் தம் வெளிநாடு போக போகிறாரு. அவர் யாருக்கும் தெரியாமல் சென்னைக்கு வந்துட்டு ஒரு ஆளை பார்த்துட்டு மீட் பண்ணிட்டு போயிருக்காரு. ஏஜெண்டுகளை மட்டும், அவருக்கு வேண்டிய ஏஜெண்டு வேண்டிய வேண்டிய ஏஜெண்டை மட்டும் பார்த்துட்டு போயிருக்காரு. அவர் வேலூரில் இப்போ சூப்பராக கல்லா கட்டுது. வேலூரில் மட்டும் ஒரே நாளில் ஒரு நாள்லேயே ரெண்டு நாள்லேயே ஒம்பது கோடி ரூபா வசூல் பண்ணியிருக்காரு. இன்னமும் மக்கள் கொடுத்துட்டு இருக்காங்க வேலூரில். ஏங்க, ஜெ காட்பாடி ஜெயராஜ்கிட்ட கொடுத்து ஏமாந்துருக்கீங்க, ராதாகிருஷ்ணன்ட்ட கொடுத்து ஏமாந்துருக்கீங்க, நிறைய பேர் வேலூரில் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. அப்பவும் போய் திரும்பி திருப்பி போய் ஏமாந்துட்டு இருக்கீங்க. அவன் எங்கே கல்லா கட்டுறானோ அங்கே போய் உட்காந்துக்கிறாங்க. நீங்கள் இன்னமும் இது பண்ண மாட்டேங்கிற. ஐயா சாமிநாத ஐயரே, நீ இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சென்னைக்கு வந்துட்டு போயிருக்க. உன்னுடைய கால் ஹிஸ்ட்ரி, உன்னுடைய ட்ராக் எல்லாமே நாங்கள் எடுத்துட்டோம் ஆளை வச்சு. நீ எங்கெங்கே போகிற, என்ன வர்ற அத்தனையும் எங்களுக்கு தெரியும். உன்னை எந்தெந்த டீம் தூக்க போகுதுன்னு கூட எங்களுக்கு தெரியும். நிறையா பேர் ஒரு நாளைக்கு பத்து ஃபோன் குறைஞ்சது உன்னை பற்றி என்கிட்ட விசாரிக்கிறாங்க. அவன் எங்கே இருக்கான், எங்கே இருக்கா சொல்லுங்கள், அவங்க வீட்டார், அவங்க சம்சாரம் எங்கே இருக்குது, அவங்க பையன் எங்கே இருக்குது, அவங்க பொண்ணு கிருத்திகா எங்கே இருக்குது, அவங்க மூத்த குடும்பம் எங்கே இருக்குது, ரேணுகா, பழனியம்மாள், லலிதா எல்லா பேரும் எங்ககிட்ட கேட்குறாங்க, இவங்க வீடெல்லாம் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கன்னு. நாங்கள் சொல்லிடட்டுமா சாமிநாத ஐயரே, நீ சின்ன பண்ணாமாக போகிற ஒரு கண்டவகிட்ட அடி வாங்கியே நீ சாக போகிற. வாங்கினவகிட்ட பணத்தை கொடுக்குறதுக்கு பாரு. உன்னை எத்தனை டீம் தேடிக்கிட்டு இருக்கு தெரியுமா உன்னைய? நீ நினச்சிக்கிட்டு இருக்க நான் ஏமாத்திட்டேன், என்னை யாரும் போலீஸ் இருக்காங்க, உன் டிஎஸ்பி பரந்தாமன் இருக்காரு, சில அதிகாரிகள்லாம் இருக்காங்கன்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்க. உன்னைய தூக்குறதுக்கு பல டீம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. உன்னைய பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நீ எங்கே போகிற, என்ன செய்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீ வந்துட்டு போகிறது, நீ யாரோட பேசுகிற, நீ எங்கே இருக்க, எந்த பொம்பளையாளோட பேசிகிட்டு இருக்க, எந்த பெண்களோட நீ இருக்க முதற்கொண்டு எங்களுக்கு தெரியும். உன் ராதாமாவை அட்ரஸை கேட்குறாங்க, உன் பையன் விக்கி அட்ரஸை கேட்குறாங்க, கிருத்திகா அட்ரஸை கேட்குறாங்க, உன் லலிதா, ரேணுகா, பழனியம்மாள், உன் மூத்த குடும்பம், உன் மூத்த குடும்பம் உன்னை நீ என்னமோ விளாண்டுக்கிட்டு இருக்க மக்கள்கிட்ட. உன் மூத்த குடும்பத்தை தெரிஞ்சுன்னா உன் மூத்த குடும்பம் நடு ரோட்டில் விட்டு அடிப்பாங்க, பார்த்துக்க. கண்டிப்பாக சொல்கிறேன், ஏமாந்தவங்க எல்லாம் அவ்வளோ வெறியில் இருக்காங்க. நீ சிக்குனா அவங்ககிட்ட படாத பாடுபட்டு ஆகணும். சாமிநாத ஐயரே, நான் நாசுக்க நல்ல விதமாக சொல்கிறேன், வாங்கினவங்ககிட்ட பணத்தை கொடுத்துரு. நீயே கொண்டு போய் கொடுத்து மன்னி மன்னிப்பு கேட்டேன்னா விட்டுருவாங்க. இல்லை ஒவ்வொரு டீமாக உன்னை தூக்கும், பார்த்துக்க. ஒரு ஊரில் ரெண்டு ஊரில் உன்னை தேடலை, எல்லா ஊர்லேயும் தேடிக்கிட்டு இருக்காங்க. நீ எந்த காரில் போகிற, எங்கே படுக்கிற எல்லாமே நோட் பண்ணிட்டு இருக்காங்க. நீ எந்த செல்லில் பேசிகிட்டு இருக்க எல்லாமே அவங்களுக்கு தெரியும். நீ யாரோட இருக்க, உனக்கு அல்ல கையில் லொல்ல கையில் உன் அடியாள், நீ பணம் எங்கெங்க என்னென்ன செஞ்சு வச்சிருக்க, மதுரையில் காம்ப்ளெக்ஸ் வச்சிருக்க, இடங்கள் நிறையா வாங்கி போட்டிருக்க, மதுரையில் வீடு நிறையா இருக்கு உனக்கு, நிறைய இருக்கு உன் வீடு. நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எல்லாமே நகல் நம்பரு, சர்வே நம்பரு, உன் டாக்குமெண்ட் நம்பர் முதல் கொண்டு நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். இதில் கோட்டூர்புரத்தில் போலி டாக்குமெண்ட் போட்டு அதை விற்கிறதுக்கு போயிட்டு அந்த இடத்த, ராமகிருஷ்ணா மிஷன் பக்கத்தில் இருக்கிற இடத்த நீ லலிதாவும், இது ஒரு பெரிய அரசியல்வாதி தமிழ்நாட்டில், அவர்கிட்ட கொடுத்து விற்க சொல்றதுக்கு ஏற்பாடு பண்ற. அது ஏன்டே வருது விற்கிறதுக்கு. எப்படி உன்னோட திருவிளையாடல் பாரு. நான் விடவா அந்த பேப்பரை வெளியே வெளியே விடட்டுமா? அந்த பேப்பரை இப்படித்தான் பண்ணியிருக்கான்னு சொல்லி விடவா? அவர் கொடுத்ததாக நீயா ஒரு டாக்குமெண்ட்டை ரிலீஸ் பண்ணி என்னென்ன வேலை பார்த்துருக்க நீயும் லலிதாவும். அமெரிக்காவில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறேங்கிற, சிட்டிசன் வாங்கி தர்றேங்கிற, கிரீன் கார்டு தர்றேங்கிற, ஏடா அறிவு கட்டவனே, இங்கே ஹிந்தி தமிழ்நாட்டில் பண்ணுறான், அதை விட்டு கூட அமெரிக்காவில் போய், அது அமெரிக்கா அக்கௌண்ட்டுக்கு டைரெக்டாக போக முடியாதான். இவர் யார் ஏஜென்டா அவரை கூப்பிட்டு துபாய் போகணுமா, துபாயில் போய் பேப்பர் கொடுப்பாங்களா, அந்த பேப்பரை வாங்கிட்டு அமெரிக்கா போகணுமா? ஏன் அவன் கூட்டு போனவன் பிச்சை எடுக்கிறதுக்கா? பணத்தை கொடுக்கறதுக்கு வழியை பாரு சாமிநாதையரே. உன் பையன் இன்னைக்கு நல்லா நிலமை, உன் மூத்த பொண்ணு செத்துச்சா அதோட போட்டா நாங்கள் தரவா? உன் ஹார்ட் டிஸ்க் ரெண்டு பேரும் தூக்கிட்டு போயிட்டாங்களா? நீ சும்மா இருப்ப இல்லை, நீ சுட்டு போட்டாலும் உனக்கெல்லாம் இனிமேல் எந்த நல்ல பழக்கமே வராதியா. நீ இப்படித்தான் தினம் தினமும் மக்களை எப்படி ஏமாத்தணும்னு நினைக்கிற. மதுரையில் மீனாட்சி உங்களுக்கு பின்னாடி போய் அன்னதானம் போட்டா முடிஞ்சு போச்சா? நீ போடணும்யா அன்னதானம், எங்க போடு பார்க்கலாம். நீ வந்து நீ அதுக்கு நாலு பேர் அல்ல கையை சம்பளத்துக்கு வச்சு போட்டுக்கிட்டு இருக்க. நான் என்ன சொல்றேன், ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன கான்செப்ட் தான். நான் ஒரு சின்ன அட்வைஸ் பண்றேன். இந்த வியாபாரம் பண்ணியிருக்கேன், இவ்வளோ கோடி வந்திருக்கு, ரெண்டாயிரம் லட்சம் கோடி எனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நீ மக்கள்கிட்ட வா. நீ சரியான ஆம்பளைனா மக்கள்கிட்ட வா. நீ நீ வந்தேன்னா அவங்க அடிச்சே விடுவாங்க. அவ்வளோ வெறியில் இருக்காங்க மக்கள் உன் மேலே.
நாளைக்கு புதன்கிழமை கேட்டால் வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை கேட்டால் ஞாயிற்றுக்கிழமை, பேங்க் நாளில் தான் நீங்கள் எல்லாம் சொல்கிறீங்க. இப்போ பாரு, இப்போ அந்த வீடியோ விட்டோடனே மறுநாளே ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தியை விடுவேன், மெசேஜ் விடுவேன். அன்னைக்கு சொல்கிற அதிகாரிகளும் காவல்துறையும் நீதிபதிகளும் பெரிய பெரிய அதிகாரிகளும் வந்து அரசியல்வாதிகளும் வந்து இந்த பேப்பரை கொடுத்து ஃபண்டை ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா எங்கடா ஒரு போட்டா காமிடா பார்க்கலாம். அந்த இரநூத்தி முப்பத்தி ரெண்டு அதிகாரிகளை ஒரு அதிகாரியை சொல்லு, நீ சரியான ஆள்னா அந்த ஒரு அதிகாரி பேரை சொல்லு. உனக்கு சொல்லி கொடுக்குறவன் சரியில்லையா? செய்யற தவிர கரெக்டாக செய்யா, தப்பு தப்பா பண்ணி மாட்டிக்கிற, இப்போ ஓடி ஒளியிற, எங்கே இருக்கேனே உனக்கு தெரியல. ரோடு பூரா வண்டியிலேயே சுற்றிக்கிட்டு தெரியல. நீ பஸ்ஸில் ஏறினாலும் யாருக்கும் தெரியாதியா உன்னையெல்லாம். அது மொட்டையை வர போட்டேன்னு வச்சுக்க, காவி வேட்டி கட்டி நீ பஸ்ஸில் போனாலும் யாருக்கும் தெரியாது. ஏன் கோயில் தலைவாசலில் நின்று நீ பிச்சை எடுக்கிற உட்காந்தாலும் கூட யாருக்கும் தெரியாது. நீ அதைத்தான் செய்கிற, எனக்கு நல்லா தெரியும். நீ அதைத்தான் செய்ய போகிற, செஞ்சிட்டு இருக்க. இப்போ நீ ஃபாரின் போகிறதுக்கு எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்க. உனக்கு நீ ஐயா காவல்துறை அதிகாரிகள் அவர்களுக்கு ஒரு வேண்டுகோள், இவர் மேலே லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்து கா ஏர்போர்ட்ல எல்லாம் அலர்ட் பண்ணுங்க. இவங்க குடும்பத்தை யாரும் உங்கள் குடும்பமோ இவரோ இவரை சார்ந்தவங்களோ யாரும் வெளிநாடு தப்பி செல்லக்கூடாது. செய்யுங்க ஐயா. நீ என் கூட இருக்கிறவனை பூரா விலைக்கு வாங்கிட்டேன்னு எனக்கு தெரியும். என்னைய பற்றி அத்தனை விஷயமும் உன்கிட்ட சொல்லிட்டாங்கிறது எனக்கு தெரியும். நீ என்னைய பற்றி என் பேக்ரவுண்டு, நான் என்ன எந்த நிலைமையில் இருக்கேன் அத்தனையும் உன்கிட்ட கக்கிட்டாங்கிறது எனக்கு தெரியும். சொல்லிட்டாங்க, நீ அதனால் என்னை எதுவுமே கண்டுக்கிற மாட்டேங்கிறங்கிறது எனக்கு தெரியும். அவன் ஒரு வீணா போனவன்யா, உண்மையிலேயே சொல்றேன், அவன் ஒரு வீணா போனவன். கொஞ்சம் தான் உன்கிட்ட சொல்லியிருக்கான், உண்மையை சொல்லல அவன். அவனுக்கே தெரியாது உண்மை. அவன் கதையை நான் சொல்ல ஆரம்பிச்சேன்னு வச்சுக்க, போலீஸ் தேட ஆரம்பிச்சிடும் அவனை. உண்மையிலே சொல்றேன், போலீஸ் அவனை தேட ஆரம்பிச்சிடும். பல இடத்துல அவன் மேலே எஃப்ஐஆர் விழுகும். என்னைய பற்றி அவன் அவன்கிட்ட போய் கேட்குறாங்க, காசை கொடுத்து ஏயா செலவழிக்கிற, அவன் ஒரு ஆளுன்னா அவன்கிட்ட போய் கேட்டுக்கிட்டு இருக்க, நான் என்ன, என் பேக்ரவுண்ட் என்ன, எனக்கு எத்தனை பேர் என்னென்ன செய்கிறாங்க எல்லாம் கேட்டு என்ன நீ என்ன என்ன பண்ண போற? நான் எவனையாவது இந்த மாதிரி கோடிக்கணக்கில் ஏமாத்திருக்கானா? வா பார்க்கலாம். அவன் உன்கிட்ட சொன்னான் பாரு, அவனும் கோடி வாங்கி ஏமாத்திருக்கான். அதை நான் சொல்றதுக்கு எங்கே வேணாலும் சொல்லுவேன். போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து மைக்கில் கூப்பிட்டு சொல்லுவேன், நீ எவ்வளோ தூரம் நீ யார் யார் என் கூட இருக்கிறவனுக்கு பூரா நீ பணம் கொடுத்தாலும் நான் உயிரோட தான் ஏன் இருக்கேன். என் கூட இருக்கிறவனுக்கு பூரா நீ விலைக்கு வாங்கிட்டேன்னா நான் உன்ட்ட அடிமையாயிருவானா? என்னை பற்றி தெரிஞ்சுக்க போ. தெரிஞ்சு நீ என்ன செய்ய போற? என்னைய நான் போட்ட வழக்குக்கே நீ பதில் சொல்ல மாட்டேங்கிற. என்னைய தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற? வா, உன்னை மாதிரி நான் ஏமாத்திட்டு போலையே, கண்ட பொம்பளை கூட சுத்தலையே, பொண்டாட்டியோட ஒரு பொண்டாட்டி கூட தானே இருக்கேன், எனக்குன்னு ஒரு வீடு தானே இருக்கு. உன்னைக்கு மாதிரியா உன்னைய மாதிரியா தெருவுக்கு ஒரு வீடு வச்சிருக்க, ஊருக்கு பத்து வீடு வச்சிருக்கியா நீ எல்லாம்? பாக்குறதெல்லாம் ஒய்ஃபா வச்சுக்கிற, மனைவின்னு கூப்பிட்டு வச்சுக்கிற பக்கத்துல. அது என்னாலவோ ஏதோ உனக்கு ஒரு ராசியா. இந்த வீடியோ பார்க்குற பெண்கள்லாம் அவனை கொண்டு செருப்பால் அடிங்க, கொடுத்த காசை கேளுங்க. நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. அதனாலதான் அவன் நாளுக்கு நாள் தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கான்.
நாளுக்கு நாள் தப்பு பண்ணிட்டு இருக்கான். இப்போ வேலூர்ல அமோகமான வசூல் வேட்டையாடிக்கிட்டு இருக்காங்க, நல்ல வேட்டையாடுது. அது நீங்கள் செய்யுங்க வேலூர் மக்களே. இன்னும் நீங்கள் திருந்தலைன்னா உங்களுக்கு இன்னி நாங்கள் எதுவும் சொல்ல முடியாது. அடி முட்டாளாவே இருக்கீங்க. எவன் பணம் கேட்டால் கொடுத்துட்றீங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு கொடுங்கய்யா காசை. நல்ல துணிமணி எடுத்து கொடுங்க, சாப்பாடு நல்லதாக வாங்கி போடுங்க, நல்ல ஸ்கூலில் சேருங்க, நல்ல காலேஜில் சேர்த்துக்கங்க, நல்ல மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட் எடுங்கய்யா. இந்த மாதிரி நாதாரிகள்லாம் காசு கொடுக்காதீங்க. அது ஏமாற்று கேஸு, இது வரவே வராது. நீங்கள் இப்போவும் சொல்ற எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த பணம் வராது உங்களுக்கு. நீங்கள் உங்கள் பணத்தை நீங்கள் கேட்டு வாங்குங்க. நான் வேலூர்லேயே போய் ஒரு நாள் போஸ்ட் ஓட்டத்தான் போறேன் வேலூர் மக்களுக்காக. இப்போ இங்கிட்டலாம் முடிச்சிட்டான், வேலூருக்கு போயிட்டான். பெங்களூர்லாம் அவனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, கேரளால பிரச்சனை இருக்கு, பாண்டிச்சேரியிலையும் பிரச்சனை இருக்கு, தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட இடத்துல சாமிநாதருக்கு பிரச்சனை. பார்க்குறவங்களாம் என்னைய ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எனக்கே ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, சார் அவன் எங்கே இருக்கான், அவன் விலாசம் கொடுங்க சார், அவன் எங்கே வர்றான் போறான், அவங்க மூத்த குடும்பம் எங்கே இருக்கு, ராதா எங்கே இருக்கு, விக்கி எங்கே இருக்காப்புல, கிருத்திகா எங்கே இருக்காப்புல, சாமிநாதர், பழனியம்மா, ரேணுகா, லலிதா இவங்கெல்லாம் எங்கே சார் இருக்காங்கன்னு சொல்லி எங்களை கேட்குறாங்க. ஒரு நாளைக்கு மினிமம் பத்து ஃபோன் வருது ஒன்னால. நான் யார்கிட்டையும் நான் நான் சொல்லணும்னு நினச்சா உன்னை சொல்லிடுவேன், நீயே திருந்த மாட்டேன். நான் சட்டப்பிரகாரம் தான் வருவேன். இப்பவும் சொல்றேன், நான் சட்டம் மூலமாக தான் வருவேன். உன்னைய முகத்திரையே கிழிப்பேன். உன்னைய மட்டும் இல்லை, ஐம்பத்தி மூணு பேருடைய முகத்திரையும் கிழிக்கத்தான் செய்வேன். நீ யாரை வேணாலும் என் கூட இருக்கிறவனை பூரா நீ விலைக்கு வாங்கிக்க, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. நீ யாரை வேணாலும் வாங்கிக்க, என்ன வேணாலும் செஞ்சுக்க. என் கூட இருக்கிறவனுக்கு நீ பணம் கொடுத்துட்டேன்னா அவன் உண்மையை சொல்லிட்டு போறான், வச்சுக்கோ. அந்த வச்சு நீ என்ன என்ன பண்ண போற? நான் யாரை ஏமாத்திருக்கேன் சொல்லு, யாரை ஏமாத்திட்டு வந்திருக்கேன்? உன்கிட்ட சொன்னான் பாரு, அவன் தான் ஏமாத்திக்கிட்டு இருக்கான். ஊர் ஊரா கோடிக்கணக்கில் வாங்கி ஏமாத்திருக்கான். அவர் தெரியும் இவர் தெரியும்ட்டு நீ அவன்கிட்டயே போய் சொல்லு, அதையும் சந்திக்க தயார்னு சொல்லு. என்னைய காட்டி கொடுத்தவங்களை அதே ஆளை நான் மக்களுக்கு காட்டி கொடுக்கவா பாக்குறியா? காசுக்காக கூட நண்பனையே காட்டி கொடுக்குறாங்க. இனி என்ன செய்யறது? பரவாயில்ல, நீ மோதிப்பாரு, நீ என்னை என்ன வேணாலும் பண்ணி பார்ப்போம் தானே சொல்றேன், வா பார்க்கலாம். உனக்கு பின்னாடி இருந்த ஐடியா கொடுக்கறது பரந்தாமே, இந்த ராஜா அவங்கெல்லாம் வேஸ்டியா? ராஜாவுக்கு தெரியல, நல்ல பதவியில் இருக்காரு, இது வெளியே தெரிஞ்சு நாரி உன் குடும்பமே கேவலமா போக போதே ஐயா. சார் உண்மையிலேயே சொல்றேன், நல்ல விதமா சொல்றேன், இது வெளியே தெரிஞ்சுன்னா உங்க பதவியும் போயிடும், உங்க பேரு எல்லாமே டேமேஜ் ஆயிடும். இவனை விட்டு விலகி போங்க. டிஎஸ்பி பரந்தாமே விலக முடியாது, ஏன்னா அவர் நிறைய இடத்துல பணம் வாங்கியிருக்காரு, அதனால அவர் வெளியே வர முடியாது. நீங்க வெளியே வரலாம். நல்ல விதமா சொல்றீங்க ஐயா, உங்களுக்கு ஜட்ஜு பதவி வாங்கி தரேன்னா அது கண்டிப்பா என்னால வாங்கி தர முடியாது. உங்களை ஏமாத்தி இந்த சட்டத்திட்ட ஓட்டைகளை கண்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக உங்களை கையில வச்சிருக்கான், சில வழக்கறிஞர்களை கை வச்சிருக்கான். வெளியே வாங்க, இவ்வளவுதாங்க நாங்க உங்களுக்கு ஒரு சின்ன குழு கொடுக்க முடியும். அவனை பத்தி எல்லாமே வெளியே போயிடுச்சுங்க. அவன் இப்ப வெளியே ஓடுறதுக்கு வழி பார்த்துக்கிட்டு இருக்கான். அந்தமானுக்கு ஓடுறேங்கிறான், ஏற்கனவே அந்தமானுக்கு ஓடுனா அவன் எங்க வேணாலும் போட்டுங்க. அவன் சொல்லுவாங்க, யாரையாவது ஏமாத்தணும்னு நினைச்சோம்னா அவங்களுடைய பாவம் இதெல்லாம் பார்க்கவே கூடாது, கருணையே எதிர்பார்க்க கூடாது.
மிதிச்சு போய்கிட்டே இருக்கணும் பாவன். அவன் அந்த மாதிரி கேரக்டருங்க. ஏஜென்ட்டை மட்டும் பார்த்துட்டு பார்த்துட்டு போயிடுறான். முக்கியமான ஏஜென்ட், எல்லா ஏஜென்ட்டும் கிடையாது. ஒரு ரெண்டு மூணு ஏஜென்ட்டை மட்டும் நீ வந்து பார்த்துட்டு போற சென்னையில் வந்து எப்படி இருக்கு சூழ்நிலைன்னு. நீ சரியான ஆம்பளைனா உட்காரிய ஆஃபீஸில். இப்போ காட்பாடி ஜெயராஜ் குடும்பத்தோட தானே உட்காந்துருக்காரு, நீ ஏன் ஓடி ஒளியிற? டெய்ஸி ராணி இன்னைக்கு இருக்குதுல்ல, குடும்பத்தோட தானே இருக்கு. ஒன்றும் மதுரையில் இருக்குல்ல, திண்டுக்கல்ல இருக்குல்ல, எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுத்து பேசுறதுல நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டாக்கராயா? காட்பாடி ஜெயராஜ் பேசுறாருல. அடுத்தடுத்து உன்னைய பற்றி நாங்கள் வெளியே விட போகிறோம். உன்னைய பற்றி நான் என்கிட்ட கேட்குறவங்க கிட்ட உன்னைய பற்றி நான் அத்தனை டீட்டெயில்ஸ் தரப்போகிறேன். ஓம்பாடு தூக்குறவங்க பாடு எங்களுக்கு தெரியாது. என்னைய வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார், உங்களுக்கு ஒரு புண்ணியமாக போகும், அவனை சொல்லுங்கள் எங்கே இருக்கான்னு சொல்லுங்கன்னு தான் கேட்குறாங்க. உங்கள் மூத்த குடும்பம் எனக்கு தெரியும் எங்கே இருக்காங்க, லலிதா எங்கே இருக்குன்னு தெரியும், பழனியம்மாள் எங்கே இருக்குன்னு தெரியும். பழனியம்மாள் ஒவ்வொரு மூவும் நாங்கள் நோட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ரேணுகா, ஓ ராதாம்மா, விக்கி, கிருத்திகா, எல்லா பேரும் என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு அத்தனையும் எங்கள் கையில் இருக்குது. ஆனால் நாங்கள் சட்டப்பிரகாரம் தான் நான் எதுவுமே வருவேன், இந்த மாதிரி இல்லீகலாக வரமாட்டேன். அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நான் சொல்லிடுவேன் அநேகமா, நீ எங்களுக்கு பணம் தரமாட்டேங்கிற, வேற வழி இல்லை. அவங்க சொன்னால் அவங்க பணத்தையாவது வாங்கிட்டு போட்டோம், நான் முறைப்படி சட்டப்பிரகாரம் வர்றேன். உன்னைய நாங்கள் எல்லாம் அப்படித்தான் நான் செய்ய போகிறேன், சட்டப்பிரகாரம் தான் உன்னை பார்ப்பேன். நீ என்னமோ பண்ணிக்க, ஓ பாடு, அவங்க தூக்குறவங்க பாடு. எத்தனை குடும்பத்தை நீ நடுத்தருவில் நிறுத்தியிருக்க, எத்தனை குடும்பம் இன்னைக்கு சின்ன பின்னமாயி சாப்பாடுக்கு வழி இல்லாமல் கூலி வேலைக்கு போகிறாங்க தெரியுமாயா உனக்கெல்லாம்? நீ என்னடா பல பொம்பளையோட ஃப்ளைட்டில் போகிறது வர்றது, ஐடிசிக்குள்ளே போகிறது, லீலா பேலஸ்க்குள்ளே போகிறது, மீட்டிங் வைக்கிறேன்ட்டு பவுன்சரோட சுற்றி திரிய, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா? எத்தனை குடும்பங்கள் நாசமாக கிடக்கு தெரியுமா உனக்கு? எத்தனை கல்யாணம் நின்றுருக்கு தெரியுமா? எத்தனை ஒரு படிப்பு நின்றுருக்கு தெரியுமா? எத்தனை பேர் மூளை செலவை பண்ணி வச்சிருக்க நீ, அந்த மூளையை ஒன்றும் இல்லாமல் போச்சு அவங்களுக்கெல்லாம். ராத்திரி படுத்து எந்திரிச்ச உடனே கோடீஸ்வரன் ஆயிடுவாங்கன்னு நீ சொல்ற, அவங்க அந்த நினப்பிலே இருக்காங்கய்யா. மூளையே போச்சுயா, மழுங்கி போச்சு அவங்களுக்கெல்லாம். நீ பாரு, பணத்தை கொடுக்கறதுக்கு வழியை பாரு, இல்லைன்னா நாங்கள் கொடுத்துருவோம். பேர உன்னுடைய அட்ரஸ் அத்தனை, உன்னுடைய ட்ராக்கு எல்லாமே நான் கொடுத்துருவேன், பார்த்துக்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஐயா. வணக்கம்.